குட் மார்னிங் கண்ணே ஆல் ஆஃப் யூ ஓகேடா கண்ணே எஸ்டர்டே ஜிகே கொஸ்டின் கேட்டோமா? ஜிகே கொஸ்டினா கேட்டோம் ரிடில் கேட்டோம் இல்லைங்களா? Who know the riddle? Hari stand அப்மா.
உயரத்தில் இருந்து விழுவான் தரை ஆனால் அடிபடாது தயர்
தரைக்கு
தரைக்குதான் சேதாரம் ஆகும் அது எது?
உயரத்திலிருந்து விழுவான் அடியே படாது ஆனால் தரைக்குத்தான் சேதாரமாகும் அது என்ன அப்படிதானே ரிடில் கேட்டோம் Who know the answer பா தன்சியா ஸ்டாண்ட் அப் மா say the answer What answer?
நீர்வீழ்ச்சி.
What answer? உயரத்திலிருந்து விழுவான் அடிபடாது ஆனால் தரைக்குத்தான் சேதாரமாகும். அதுக்கு ஆன்சர் என்ன கண்ணே? நீர்வீழ்ச்சி. வெரி குட் கண்ணே. Big applause goes to Harish and Dhansiya. Okay கண்ணே டுமாரோ ஜிகே கொஸ்டின் கேட்கலாமா? Which plant grow fastly? Which plant grow fastly? எந்த தாவரம் எந்த பிளான்ட் ரொம்ப ஃபாஸ்டா வளரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஓகேவா? Are understand the question? Okay, tomorrow answer எல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு வந்துடணும். ஓகேவாம்மா? ஓகே சார், தேங்க்யூடா.